ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ஒரு டைலருங்க. இப்போ கோடை விடுமுறை இல்லையா, கண்டிப்பாக இந்த லீவில் ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேங்க. எனக்கு ஆரி ஒர்க் கற்றுக்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அதனால் இந்த லீவில் வந்து நான் கண்டிப்பாக ஆரி ஒர்க் கற்றுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். நான் வெளியே போய் கிளாஸ் எல்லாம் போக முடியாது, வீட்டில் இருந்து தான் கற்றுக்கணும். அப்போது யூடியூப் பார்த்து கற்றுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு யூடியூப்பில் போயிட்டு ஒரு சேனலில் என்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் வாங்கிட்டு கூட வந்திருக்கேன். வாங்க உங்ககிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் தான் அவங்க அதாவது ஆரி ஒர்க் கற்றுக்க முதல்ல தேவை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். இது பாருங்கள், இது வந்து சரி த்ரெட்டு. இது வந்து A1 Mamata பிராண்டில் வாங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இது சில்க் த்ரெட்டு, இதுலேயே 2 கலர் வாங்கியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் ஒரு கட்டர் வாங்கிக்க சொல்லியிருந்தாங்க, சுகர் பீட்ஸ் அது வாங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பீட்ஸுமே வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் பென்சில் வாங்கியிருக்கேன். அவங்க இதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் இது வாங்கியிருக்கேன், ஒயிட் பென்சில். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஊசி. இது வந்து த்ரெட் ஊசி, துளிப் பிராண்டில் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து பீட்ஸ் ஊசி, அது வந்து ஸ்டில் ஊசி, அது நான் பிராண்டட். இது ரெண்டும் துளிப் பிராண்டில் வாங்கியிருக்கேன். அவங்க ரெண்டு ரெண்டு வாங்க சொல்லியிருந்தாங்க, நான் ஒன்று ஒன்று தான் வாங்கியிருக்கேன். சைஸ் கூட வேறு விதமாக 2 சைஸில் சொல்லியிருந்தாங்க, நான் ஒன்று ஒன்று தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா கற்றுட்டு அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் வாங்கியிருக்கேன். இது இல்லாமல் 18 சைஸில் ஃப்ரேம் ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த பாருங்கள், கற்றுக்கிறதுக்கு ஃப்ரேம் ரொம்ப முக்கியம் இல்லையா ஆரி ஒர்க்குக்கு. இது வந்து 18 சைஸில் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டாண்டுமே வந்து நான் வாங்கிட்டேங்க. ஸ்டாண்டு இல்லாமல் கற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி ஓகே, நம்ம கற்றுக்கவும் முடிவு பண்ணிட்டோம், அதனால் நமக்கு ஸ்டாண்டு வேணும் அப்படின்ட்டு ஸ்டாண்டுமே நான் ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த கம்பி இது தனியாக இது தனியாக இருந்துச்சு. நான் தான் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஜாயின் பண்ணி பார்த்தேன், ஓகே தாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது எம்ப்ராய்டரி நூல். இதுவுமே எம்ப்ராய்டிங் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போதே எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி சொல்கிறது, பூ வரைஞ்சி அதில் அந்த கலர் கலராக இந்த எம்ப்ராய்டிங் நூல் வச்சு டிசைன் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்காங்க ஸ்கூல் படிக்கும் போதே.
ஸோ அதை கற்றுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. கண்டிப்பாக நான் கற்றுப்பேன். அதனால் நான் அதையுமே வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் டைலர் இல்லையா, கண்டிப்பாக அதனால் பாருங்கள், எனக்கு கொஞ்சம் நூல் ஊசிலாம் தேவைப்பட்டுச்சு, அதையுமே நான் வாங்கியிருக்கேன். இதெல்லாமே நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதுக்கப்புறம் நான் கற்றுக்கணும், அதான் கண்டிப்பாக நான் கற்றுப்பேன். டெய்லியும் கற்றுப்பேன். இதுக்காக டைம் ஒதுக்கி கண்டிப்பாக இந்த லீவ் முடியறதுக்குள்ளே நான் வந்து நல்லா ஆரி ஒர்க்கு வந்து ஃபுல்லாகவே நான் ஆரி ஒர்க் கற்றுப்பேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ என்ன பிடிச்சிருக்கோ அதை கற்றுக்கோங்க. கண்டிப்பாக அது மனசுக்கு நிறைவாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். அது மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. வேஸ்ட்டாக டைமை வந்து டைம் is கோல்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, காலம் பொன் போன்றது. இந்த காலம் போயிட்டால் திரும்ப வராதுங்க. நல்லா ஏதாவது கற்றுக்கோங்க, ஏதாவது கற்றுக்குங்க. இதுதான் கற்றுக்கணும் அப்படிலாம் கிடையாது, ஏதாவது கற்றுக்கங்க. எனக்கு இது பிடிச்சிருக்கு, அதனால் நான் இதை கற்றுக்கிறேன். ஓகேவா? வாங்க, நான் டெய்லியும் ஆரி ஒர்க் கற்றுக்க போகிறேன் இனிமேல். நீங்களும் என் கூட சேர்ந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ண போகிறேன், நீங்களும் பண்ணுங்கள். ஓகேங்க, நன்றிங்க. தினமும் பார்ப்போம்.